ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். ஸோ கைஸ், நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா எயித்து தமிழ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதனோட தொடர்ச்சி தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்க. ஸோ சீக்கிரம் வந்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிடலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் நம்ம வந்து போயிருக்கோம். ஓகே கைஸ், சரி என்ன வந்துட்டீங்களா? ஆடியோ கிளியரா இருக்குன்னா சொல்லுங்க, நம்ம வேகமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை, எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை, எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி எது? சூப்பர், ஓமை அணி தான் இதுல பயின்று வந்திருக்குங்க, ஓமை அணி. அடுத்து கடல் ஓடா கால்வல் நெடுந்து கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி எது? கடல் ஓடா கால்வல் நெடுந்து கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இதுல பயின்று வந்திருக்கக்கூடிய அணி வந்து பார்த்தீங்கன்னா பிரிது மொழிதல் அணிங்க. என்ன அணிங்க? பிரிது மொழிதல் அணி தான் வந்து இதுல பயின்று வந்திருக்கு. அடுத்து சமன் செய்தும் சீர்தூக்கும் கோல் போல், சமன் தூக்கும் சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. அதாவது நடுநிலையோட செயல்படுறது தான் சான்றோருக்கு நல்லது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்ன என்ன அணி அதுல பயின்று வருதுங்க? இதுல பயின்று வரக்கூடிய அணி வந்து பார்த்தீங்கன்னா ஓமை அணி. ஓமை அணி தான் பயின்று வருது. வலியில் நிலையான் வல்லுருவம், வலியின் நிலையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. ஓகேங்களா? சோ என்னோட தவ வலிமையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனத்தோட அடக்காம இருக்க வந்து நம்ம புலித்தோல் போர்த்தி அந்த பசு போல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க சொன்னவர். இதுல பயின்று வந்துள்ள அணி எதுங்க? இல்பொருள் உவமை அணி. ஏன்னா புசி புலித்தோல் போற்றிய அந்த பசு வந்து இருக்காதுங்க, அதனால இல்பொருள் உவமை அணி. திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் எது? திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் எது?
சூப்பர், திருவள்ளுவர் மாலை. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம எயித்து தான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஒரு பார்ட் நம்ம பார்த்துட்டோம், நம்ம தொடர்ச்சியா பார்க்குறோம். ஓகேங்களா? கைஸ், நாய்ஸ் என்ன இருக்குங்களா? பக்கத்துல ஏதோ ஒரு டெத் போல, ஆனால் நாய்ஸ் என்ன இருக்குங்களா? தீர்வனவும் தீரா திறந்தனவும் தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய்மருந்தின் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய்மருந்தின் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். சூப்பர், நீலகேசி. நீலகேசி தாங்க. நீலகேசி வந்து பார்த்தீங்கன்னா நோயின் எத்தனை வகையான நோயின் தன்மைகளை சொல்லுதுங்க? நீலகேசி கூறும் நோயின் தன்மைகள் மூன்று வகையான நோயின் தன்மைகளை சொல்லுங்க. ஓகேங்களா? மருந்தினால் தீர்க்கக்கூடியவை, எந்த மருந்தாலும் தீர்க்க முடியாதவை, அடங்கி இருக்கிறத போல தோன்றாலும் உள்ளுக்குள்ள என்ன ஆயினே இருக்கும், அது வந்து முற்றிலும் தீராம இருந்துன்னே இருக்கும். அப்படிப்பட்ட மூன்று விதமான நோய்களை தான் நீலகேசி சொல்லுதுங்க. பிறவி துன்பத்தை நீக்கும் மருந்துகளாக நீலகேசி பாடலில் கூறப்பட்டுள்ளவை. சோ பிறவி துன்பத்தை நீக்கும் மருந்துகளாக நீலகேசி பாடலில் கூறப்பட்டுள்ளவை எவை? நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம், இது மூணு தான் வந்து என்ன பண்ணுதுங்க, கூறப்பட்டிருக்குங்க. சமண சமய கருத்துக்களை வாதங்களின் வாயிலாக விளக்கும் நூல். சமண சமய கருத்துக்களை வாதங்களின் வாயிலாக விளக்கும் நூல் நீலகேசி தாங்க. நீலகேசி கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை சருக்கங்களை கொண்டது? நீலகேசி கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை சருக்கங்களை கொண்டது? பத்து சருக்கங்களை கொண்டதுங்க. பத்து சருக்கங்களை கொண்டது. நீலகேசியின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நீலகேசியோட ஆசிரியர் பெயர் வந்து தெரியாது.
உடலின் உறுதி உடையவரே, உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொழுதும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமே எனும் பாடியவர். உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். சூப்பர். கவிமணி, கவிமணி தாங்க. கவிமணி பிறந்த ஊர், கவிமணி பிறந்த ஊர் தேரூர். ஓகேங்களா? குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேரூர்ல தான் பிறந்திருப்பார். உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம் எனும் கவிமணி பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? உலகில் இன்பம் உடையவரே, உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம் எனும் கவிமணி பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? மலர் மாலை. ஓகேங்களா? மலரும் மாலையும், மலரும் மாலையும் அப்படின்ற நூல்ல தான் இடம்பெற்றிருக்குங்க. மலரும் மாலையும். கவிமணி எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியுள்ளார்? கவிமணி எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள். சூப்பருங்க. கவிமணி யாருடைய பாடல்களை மொழிபெயர்ச்சி செய்துள்ளார்? கவிமணி யாருடைய பாடல்களை மொழிபெயர்ப்பு செய்துள்ளார்? உமர்கயாம் பாடல்கள், உமர்கயாம் பாடல்கள் தாங்க. அடுத்து கவிமணியோட நூல்கள் சொல்றேன், அதுல எது பொருந்தாம இருக்குன்னு பாருங்க. ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, துறைமுகம். ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, துறைமுகம். சூப்பர், துறைமுகம் தான். ஓகேங்களா? அடுத்து காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என பாடியவர். காலை மாலை தினமும் உலாவி வருவரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என பாடியவர்.
வேர்பாறு தழைப்பாறு வேர்பாறு தழைப்பாறு மிஞ்சி நம்கால் பற்ப செந்தம்பாரே என பாடியவர். வேர்பாறு தழைப்பாறு மிஞ்சி நம்கால் பற்ப செந்தரும்பாரே என கூறியவர் சித்தர்கள். சூப்பர், சித்தர்கள். தமிழர் மருத்துவம் தமிழர் மருத்துவத்தில் டேஷின் நீட்சியாகவே மருந்து உள்ளது. எதனோட நீட்சியா மருந்து இருக்குதுங்க? உணவு. மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு என கூறியவர். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் என கூறியவர் திருவள்ளுவர். நோய் நாடி நோய் முதல் நாடி என கூறியவரும் திருவள்ளுவர் தான். நோய் நாடி நோய் முதல் நாடியும் திருவள்ளுவர் தாங்க. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எத்தனை மில்லி ரத்தம் தேவைப்படுகிறது? மூளை வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு ஆஹ் அதனோட எத்தனை மில்லி ஒரு நிமிடத்துக்கு வந்து தேவைப்படுதுங்க? ஆமாங்க, எட்நூறு எம்எல் எட்நூறு எம்எல் வந்து தேவைப்படுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஐந்துல ஒரு பங்கு ரத்தமும் சரி ஆக்சிஜனும் சரி மூளைக்கு தேவைப்படுது. பேச எழுத பேச எழுத கணக்கிட தர்க்கவியல் இதற்கு பயன்படக்கூடிய மூளையின் பகுதி. பேச எழுத தர்க்கவியல் மற்றும் கணக்குகள் இதற்கு பயன்படக்கூடிய மூளையோட பகுதி எதுங்க? மூளையோட இடது பகுதி. சூப்பருங்க. கவிதை எழுதுவது, பாட்டு பாடுவது, நடனம், நடிப்பது இது மூளையோட எந்த பகுதி? வலது பகுதி. ஆனால் தான் மூளையோட வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமா இருந்தா அவங்க நடிகராவோ டைரக்டராவோ பாடகராவோ நடன கலைஞராவோ இசைக்கருவிகளை கையாளுறாவோ இருப்பாங்க. ஓகேங்களா? இதே மூளையோட இடது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமா இருந்தா அவங்க கணக்காசிரியர் பட்டகாசிரியர்களா இருப்பாங்க. சராசரியாக மனிதன் தன் வாழ்நாளில் எத்தனை வருடம் தூங்குகிறான்? சராசரியாக தன் வாழ்நாளில் மனிதன் எத்தனை வருடம் தூங்குகிறான்? இருபது வருடம். சுஜாதாவின் இயற்பெயர். சுஜாதாவின் இயற்பெயர் சூப்பர். ரங்கராஜன் ரங்கராஜன். ஸோ சுஜாதாவோட நூல்கள் சொல்றேன், அதுல எது பொருந்தாம இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? என் இனிய எந்திரா, என் இனிய இந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், தூண்டில் கதைகள், முருகன் அல்லது அழகு. முருகன் அல்லது அழகு. அதே போல தலைமைச் செயலகம், தலைமைச் செயலகமும் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய நூல், சுஜாதாவோட நூல் தாங்க. எச்சம் எத்தனை வகைப்படும்? எச்சம் எத்தனை வகைப்படும்? ரெண்டு வகைப்படும். ஓகேங்களா? பெயரெச்சம், வினையெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும். பாடிய பாடல் என்பது எவ்வகை பெயரெச்சம்? பாடிய பாடல் என்பது எவ்வகை பெயரெச்சம்? இறந்த கால பெயரெச்சம். பாடிய பாடல் அப்படின்றது இறந்த கால பெயரெச்சம். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுமாறும் வெளிப்படும் பெயரெச்சம். செயலையும் காலத்தையும் வெளிப்படமாக காட்டுமாறு அமையும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம். சோ செயலையும் காலத்தையும் வெளிப்படாம காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம். சூப்பருங்க. கற்றோருக்கு கல்வி நலனே, கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாம் எனும் வரிகள் இயற்றியவர் யார்? கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம் என நூல என வரிகளை எழுதியவர் குமரகுருபரர். சூப்பருங்க. கலன் என்பதன் பொருள், இதுல கலன் அப்படின்றதோட பொருள் என்னதுங்க? கலன் அப்படின்னா வந்து அணிகலன், கலன்னா அணிகலன். குமரகுருபரர் சார்ந்த நூற்றாண்டு, குமரகுருபரர் சார்ந்த நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டு. குமரகுருபரோட நூல்கள் சொல்றேன், அப்படியே கேட்டுங்க. கந்தர் கலிவெண்பா, ச கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். ஓகேங்களா? அடுத்து மக்களுக்கு தேவையான நீதிகளை சுட்டிக்காட்டும் குமரகுருபரரின் நூல். மக்களுக்கு தேவையான நீதிகளை சுட்டிக்காட்டும் குமரகுருபரரின் நூல் எது?
நீதிநெறி விளக்கம். சூப்பருங்க. நீதிநெறி விளக்கம் கடவுள் வாழ்த்து உட்பட எத்தனை வெண்பாக்களால் ஆனது? நீதிநெறி விளக்கம் கடவுள் வாழ்த்து உட்பட எத்தனை வெண்பாக்களால் ஆனது? நூத்தி ரெண்டுங்க. சூப்பர், நூத்தி ரெண்டு வெண்பாக்களால் ஆனது. கல்வி கரையில கற்பவர் நாள் சில, கல்வி கரையில கற்பவர் நாள் சில எனும் வரிகள் இடம்பெறும் நூல் நாலடியார். சூப்பர், நாலடியார். தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் பல சிற்றிலக்கியங்களை படைத்தவர் யார்? தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் பல சிற்றிலக்கியங்களை படைத்தவர் குமரகுருபரர். குமரகுருபரர். சூப்பருங்க. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதில் திறமையை காட்டு எனும் வரிகளின் ஆசிரியர் யார்? கத்தியை தீட்டாதே உன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதில் திறமையை காட்டு எனும் வரியின் ஆசிரியர் யார்? ஆலங்குடி சோமு. சூப்பருங்க, ஆலங்குடி சோமு. ஆலங்குடி சோமு எந்த மாவட்டத்தில் பிறந்தார்? ஆலங்குடி சோமு எந்த மாவட்டத்தில் பிறந்தார்? சிவகங்கை. சூப்பருங்க. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கூடி என்று கூறியவர். ஆத்திரம் கோபம் வந்து கண்ணை மறைக்கும் போது அறிவுக்கு வேலை கூடி என்று பாடியவர். இதுவும் ஆலங்குடி சோமு தாங்க. ஓகேங்களா, ஆலங்குடி சோமு தான் இதையும் சொல்லியிருப்பார். அதே போல இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம் என பாடியவரும் ஆலங்குடி சோமு தான். ஓகேங்களா. ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் யார்? ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட். சூப்பருங்க, விஜயலட்சுமி பண்டிட் தாங்க. கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் ஆன்மீக ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு முறை என கூறியவர். அதுவும் விஜயலட்சுமி பண்டிட் தான். சூப்பருங்க. தாய்மொழி வழியாக கல்வி கற்பதே சிறப்புக்கு தரும் என கூறியவர். தாய்மொழி வழியாக கல்வி கற்பதே சிறப்பு தரும் என கூறியவர்.
திருவிக்கா. திருவிக்காவால் இயற்கை ஓவியம். திருவிக்காவால் இயற்கை ஓவியம் என கூறப்பட்ட நூல். இயற்கை ஓவியம் என கூறப்பட்ட நூல் பத்து பாட்டு. இயற்கை இன்பக்களம். இயற்கை இன்பக்களம். இயற்கை இன்பக்களம். கலித்தொகை. இயற்கை வாழ்வில்லம். இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள். இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள். இயற்கை என்பு வாழ்வு நிலையங்கள். இயற்கை என்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. இயற்கை தவம். இயற்கை தவம் சிந்தாமணி. இயற்கை தவம் வந்து சிந்தாமணி. இயற்கை பரிணாமம். இயற்கை பரிணாமம். கைஸ் ரொம்ப வேகமா போறேன்னா வேற வழி இல்லை, டைம் இல்லாத ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கேன். இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். பரிணாமம்னா கம்பராமாயணங்க. இயற்கை அன்பு. இயற்கை அன்புனாதான் பெரிய புராணம். நான் ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்குங்களா? அன்பை பெருசா வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன், பெரிய புராணம். ஓகேங்களா? பரிணாமம் அப்படின்னா கம்பராமாயணம். இயற்கை இறையருள். இயற்கை இறையருள் என குறிப்பிடப்படும் நூல்கள் இயற்கை இறையருள். தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி. தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி, இதுதான் இயற்கை இறையருள்னு அழைக்கப்படுதுங்க. தமிழ் கா சூப்பர். தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகத்தில் உண்டோ? தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகத்தில் உண்டோ? தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என பாடியவர் திருவிக்கா தாங்க. ஓகேங்களா? சூப்பர். திருவிக்கா தான் சொல்லியிருப்பார். கொடிய காட்டு வேழங்கள் யாருடைய யாழ் மழங்க செய்யும்? ஸோ கொடிய காட்டு வேழங்கள், வேழங்களை கூட வந்து யாரோட அந்த வீணை வந்து யாருடைய அந்த யாழ் வந்து மடங்க செய்யக்கூடிய அளவுக்கு பெருமை வாய்ந்தது. பாணர். சூப்பர். பாணருங்க. ஏடன்று கல்வி சிலர் எழுதும் பேசும் ஏழன்று கல்வி, கெட்டதென்னும் ஒருவருக்கு தோன்றுவது தந்த விளைவன்று கல்வி என்று அது வளர்ச்சியின் வாயில் என கூறியவர். அது வளர்ச்சியின் வாயில் என கூறியவர்.
குலோத்துங்கன். குலோத்துங்கன் தான் அதுக்கான ஆன்சர். சூப்பருங்க. புற உலக ஆராய்ச்சிக்கு கொழுகம்பு போன்றது எது? புற உலக ஆராய்ச்சிக்கு கொழுகம்பு போன்றது. இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். புற உலக ஆராய்ச்சிக்கு கொழுகம்பு போன்று செயல்படுவது எது? அறிவியல். ஓகேங்களா? திருவிக்கா வந்து தமிழ் தென்றல்னு போற்றப்படுறாரு, ஞாபகம் வச்சுங்க. அவரோட நூல்கள் அப்படியே நான் சொல்லிடுறேன். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வெட்டல், முருகன் அல்லது அழகு. இளமை விருந்து என்னும் நூலின் ஆசிரியர். இளமை விருந்து என்னும் நூலின் ஆசிரியர் திருவிக்கா. திருவிக்கா தாங்க. நாடக கல்வி வாழ்விற்கே வேண்டா என்று யான் கூறேன் என கூறியவர். நாடக கல்வி வாழ்விற்கு வேண்டா என்று நான் கூறேன் என கூறியவர் அதுவும் திருவிக்கா தான். இடைக்காலத்தில் நாடக கலையால் தீமை விளைந்த போது அதை சில அழிக்க முயன்றது உண்டு என கூறியவரும் திருவிக்கா தான். சோ நாடக கலையை வேண்டாம் என கூறியவரும் திருவிக்கா தான். சோ இடை இடையில வந்து பார்த்தீங்கன்னா நாடக கலையால் தீமை ஏற்பட்டது, அதை அழிக்க முயன்றாங்க அப்படின்னு சொன்னதும் திருவிக்கா தான். நல்லா ஞாபகம் வச்சுங்க. திருவிக்காவோட உயிர் பெயர் திருவாரூர் விருத்தாச்சல விருத்தாச்சல மகனார் கல்யாண சுந்தரம். ஓகேங்களா? பீசா குப்புசாமியாரோடு நெருங்கி பழகியவர் யார்? பீசா குப்புசாமியாரோடு நெருங்கி பழகியவர் யார்? ஜெயகாந்தன். சூப்பர், ஜெயகாந்தன்ங்க. ஜெயகாந்தன் பல்லாண்டு. ஏன்னா பீசா குப்புசாமி ஜெயகாந்தன் பல்லாண்டு அப்படின்ற நூல் எழுதியிருப்பாரு. ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியம். சில இடங்களில் உருபுகளுக்கு பதிலாக முழு சொற்களே வேற்றுமை உருவாக வருவதுண்டு, அதனை டேஷ் என்று கூறுவர். சில இடங்கள்ல உருபுகளுக்கு பதிலாக என்ன பண்ணுமா, முழு சொல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற்றுமை உருபா வந்து வந்துருமா. அப்படி வேற்றுமை உருபா வரத்தை நம்ம வந்து என்னன்னு சொல்லுவாங்க? சொல்லுருபு. சொல்லுருபுன்னு சொல்லுவாங்க. இப்ப ஓவியர் தூரிகையால் ஓவியம் தீட்டினார். இதுல ஆள் அப்படின்றது வேற்றுமை உருபுங்க. ஓகேங்களா? ஆனா சில நேரங்கள் என்ன பண்ணிட்டேன்னா ஓவியர் தூரிகை கொண்டு ஓவியம் தீட்டினார். அப்ப அந்த கொண்டு அப்படின்ற வேர்டு வெளிப்படையா வரதுனால அதான் சொல்லுருபு. வேற்றுமை எத்தனை வகைப்படும்? வேற்றுமை எத்தனை வகைப்படும்? வேற்றுமை எட்டு வகைப்படுங்க. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் என்ன கிடையாது? உருபு கிடையாது.
எழுவாய் வேற்றுமை என அழைக்கப்படுவது எது? எழுவாய் வேற்றுமை. சோ ஒண்ணுன்னு மட்டும் போருங்க, ஃபுல்லா டைப் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஆஹ் ஒண்ணு ஒண்ணுன்னு போட்டீங்கன்னா ஓகே புரியும். சூப்பர். ஒண்ணு முதல் வேற்றுமை. செய்யப்படு பொருள் வேற்றுமை என அழைக்கப்படுவது எது? செய்யப்படு பொருள் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை தான் செய்யப்படு பொருள் வேற்றுமை அழைக்கப்படுதுங்க. இரண்டாம் வேற்றுமை எத்தனை பொருளில் வரும்? இரண்டாம் வேற்றுமை எத்தனை பொருளில் வரும்? இரண்டாம் வேற்றுமை ஆறு பொருளில் வருங்க. ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை அப்படின்ற ஆறு பொருள் வரும் இரண்டாம் வேற்றுமை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கருவி பொருள் ரெண்டு பொருள் வரும். முதற் கருவி, துணை கருவி. கருத்தா பொருளும் ரெண்டு பொருள் வரும். ஏவுதல் கருத்தா, ஏற்றுதல் கருத்தா. எந்தெந்த வேற்றுமை உறுப்புகள் உடனிகழ்ச்சி பொருளில் வரும்? எந்தெந்த வேற்றுமை உறுப்புகள் வந்து பாத்தீங்கன்னா உடனிகழ்ச்சி பொருளில் வரும்? ஒடு ஓடு, ஒடு ஓடு அப்படின்ற வேற்றுமை உறுப்புகள் வந்து பாத்தீங்கன்னா உடனிகழ்ச்சி பொருளில் வரும். நான்காம் வேற்றுமை உருவுடன் கூடுதலாக டேஷ் எனும் அசை சேர்ந்து வருவதும் உண்டு. சோ நான்காம் வேற்றுமை உருவா கூட கூடுதலாக டேஷ் எனும் அசை சேர்ந்து வருவதும் உண்டு. ஆக ஆக ஆகன்ற வருங்க. உரிமை பொருளில் வரும் வேற்றுமை. உரிமை பொருளில் வரும் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமை, அதை கிழமை வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க, ஞாபகம் வச்சுங்க. விழி வேற்றுமை என அழைக்கப்படுவது. இன்னும் பாஸ்டா போனுங்களா? விழி வேற்றுமை என அழைக்கப்படுறது எட்டாம் வேற்றுமை. எந்தெந்த வேற்றுமைக்கு சொல்லுருபு இல்லை? எந்தெந்த வேற்றுமைக்கு சொல்லுருபு இல்லை? எந்தெந்த வேற்றுமைக்கு சொல்லுருபு இல்லை? ரெண்டு ஏழு எட்டுங்க. ரெண்டாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமைக்கு சொல்லுருபு இல்லை.
ஓகே ஸோ கைஸ் ஓகேங்க. ஸோ இது விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் லைவ்ல வந்தேன். சரிங்களா? நானும் போயிட்டு ஆஃபீஸ் கிளம்பணும். ஓகே, பாய் பாய். ஈவினிங் வந்து நாலு மணிக்கு ரெடியா இருங்க. நான் ஈவினிங் நாலு மணிக்கு அல்லது ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து நான் வந்து லைவ் போட்டுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தமிழ் எவ்வளோ வேகமாக போக முடியும் அவ்வளோ வேகமாக போகலாம். ஓகேங்களா? எஸ் எஸ், பாய் பாய். கொஞ்சம் ஒர்க் இருக்குங்க, பாய். நான் ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு வந்துடுறேன். ஆஃபீஸ் போயிட்டு நான் வந்துட்டு ஃபோர் தேர்ட்டிக்கு நான் லைவ் வந்துடுறேன். ஸோ அது வரை தமிழ் நல்லா ரிவிஷன் பண்ணி வைங்க. இல்லை வேற என்ன நீங்கள் ஜிகே படிக்கிற போல படிச்சுன்னு இருங்க. நான் வந்து நைட் எவ்வளோ நேரம் முடியுமோ அது வரை நம்ம லைவ் வந்து தமிழ் போலாங்க. என்னால் எவ்வளோ தூரம் கொண்டு போய் முடிச்சு தர முடியுமோ முடிச்சு தந்துடுறேன். ஓகேங்களா? So bye guys, thank you thank you. Evening தாங்க வருவேன். ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு வந்துருவேன். ஓகேங்களா? ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு லைவ்ல வந்துடுறேன். ரெடியா இருங்க. பாய் பாய் பாய். சாரிங்க, ஆஃபீஸ் போகணும், டைம் ஆயிடுச்சு, அதனால தான். பாய் பாய்.